அரசு பள்ளி கட்டடப்பணி தாமதத்தால் மாணவர்களுக்கு ஆபத்து, கவுன்சிலர் வீடியோ பதிவு. அரசு பள்ளி மாணவர்கள் மீது கல்விழும் அபாயம், கவுன்சிலர் குற்றச்சாட்டு. பள்ளி கட்டடப் பணிகளை விரைந்து முடிக்க நகராட்சி ஆணையருக்கு கோரிக்கை. சென்னை நெற்குன்றத்தில் உள்ள அரசு தொடக்கப் பள்ளியில் கட்டடப் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என அப்பகுதி மாமன்ற கவுன்சிலர் சத்யநாதன் கோரிக்கை வைத்துள்ளார். சென்னை மாநகராட்சி 145வது வார்டு பல்லவன் நகர் பகுதியில் அரசு தொடக்கப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் கூடுதலாக 2 வகுப்பறைகள் கட்டுவதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இது தொடர்பாக அந்த வார்டு மாமன்ற கவுன்சிலர் சத்யநாதன் செல்ஃபி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
இந்த நெற்குன்றம் பகுதியில் பல்லவநகர் பள்ளி 2 கிளாஸ் ரூம் ஏற்கனவே நமக்கு நாமே திட்டத்தின் மூலியமாக சென்னை மாநகராட்சி இந்த பள்ளிக்கூடத்தை கட்டி கொடுத்தாங்க. இப்போ மன்றத்தில் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் மேலே 2 கிளாஸ் ரூமுக்கு நிதி ஒதுக்கப்பட்டு ஒர்க் ஆர்டரு இந்த பணியை எடுத்தவருக்கு கொடுத்தாச்சுங்க. கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு 15 நாட்களுக்கு முன்பாக பூஜைகள் ஆரம்பித்து இந்த ஸ்கூலோட HM, அந்த ஒப்பந்ததாரர் எல்லாம் பூஜை போட்டு மேலே எல்லாம் கம்பிகள் கட்டப்பட்டு பணிகள் துவங்கப்பட்டுச்சு. இப்போ இந்த ஸ்கூலாண்டியே இந்த பிளேஸ் வந்து